அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இரண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசம் முழுவதும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழியக்காரங்களுடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த நாட்களிலே அவர்களுக்கு பல தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாக, அது மாத்திரமல்ல, ஜெபிக்கிறவங்க, கொடுக்கிறவங்க, உழைக்கிறவங்களை கர்த்தர் எழுப்பி கொடுக்கும்படியாக ஜெபிக்க வேண்டும். எல்லா ஊழியங்களுடைய தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை கற்று வைத்திருந்தார். தனக்கு எவ்வளவு பாரம் இருந்தாலும் சரி, அதை கர்த்தர் மேலதான் வைக்க வேண்டும் என்பதை அவர் அறிந்திருந்த போய்தான் தனக்கு பல பிரச்சனைகள், பல சத்துருக்கள் எழும்பின போதும் அதை ஆண்டவரிடம் அவர் சொல்லி அவர் தனக்கு ஆறுதலை பெற்றுக்கொண்டார். இதை பார்க்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில இதைத்தான் இன்றைய நாட்களில நாம் செய்ய வேண்டும். இன்னைக்கு அநேக பாரங்கள் நமக்கு இருக்கும். ஒருவேளை பிள்ளைகளை பற்றிய ஒரு பாரம், மனைவியை பற்றிய ஒரு பாரம், கணவரை பற்றிய ஒரு பாரம், ஒருவேளை தன்னுடைய பிசினஸை பற்றிய ஒரு பாரம், எனக்கு நல்ல ஒரு வேலை இல்லையே, இந்த பாரம் இருக்கிறது என்று சொல்லி சமீப நாட்களுக்கு முன்பதாக ஒரு மனிதன் வந்தார். அவர் வாழ்க்கையில பதவி உயர்வு இல்லாததுக்காக சில கஷ்டங்கள் இருப்பதை போல அவர் உணர்ந்தார். ஆனால் கர்த்தர் அவருக்கு அற்புதம் செய்து பதவி உயர்வை கொடுத்தார். இப்படி சில பிரச்சனைகள் நமக்கு இருக்கும். எனக்கு ஒரு ப்ரமோஷன் இல்லாம கஷ்டப்படுறேனே, இந்த வேலையும் எனக்கு பிடிக்க மாட்டேங்க, இப்படிலாம் ஒரு பாரம் இருக்கலாம். சிலருக்கு கடனை பற்றிய ஒரு பாரம், எப்படிதான் அடைக்க போறேன்னு தெரியலையே சொல்லி ஒரு பாரம். சிலருக்கு வியாதியை குறித்த ஒரு பாரம், இந்த உலகத்துல இருக்கிற நாளெல்லாம் இன்ஜெக்ஷன் போடணும், மாத்திரை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்களே சொல்லி ஒரு பாரம். எப்பேற்பட்ட பாரமா இருந்தாலும் சரி, நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவர் மேலதான் வைக்கணும். அதான் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு.
அவர் உன்னை ஆதரிப்பார். சில நேரங்கள்ல நம்மளை ஆதரிக்கிறவங்க கூட ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு ஒரு இக்கட்டு, பிரச்சனை, ஒரு கஷ்டத்துல இருக்கிறோன்னா தூக்கி விட ஆள் இல்லை. ஆனா ஒரு நபர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய தேவன். தாவீது இதை நன்கு அறிந்து வைத்திருந்தார். ஆகவேதான் அவர் சொல்றாரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமான ஒருபோதும் தள்ளாட மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம நீதிமானா இருந்து பல கஷ்டங்கள் துன்பங்களை நாம் சுமந்து கொண்டு இருப்போமானால் நிச்சயமாய் கர்த்தர் மேல் பாரத்தை வைக்கும் போது அவர் நமக்கு ஒரு ஆதரவு கொடுக்கிறார். நம்ம எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை விட்டு கொடுக்க மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் நம்மை தள்ளாட விட மாட்டார். நம்மை காக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவேதான் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல பேதுரு சொல்கிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்கள். பேதுருக்கு நல்லா தெரிந்திருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் நம்மை விசாரிக்க இருக்கிறார். வேதத்திலே வாசிக்கிறோம், மொழிகள் பன்னெண்டு இருபத்தி ஐந்துல மனுஷனுடைய கவலை அதை ஒடுக்குமா. சங்கீதம் பதினாறு எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் அசைக்கப்படுவதில்லை. முன்பதாகவும் கர்த்தர் தான், வலதுபுறத்திலும் கர்த்தர் தான், ஆகவே நான் அசைக்கப்பட மாட்டேன் என்று சொல்லி நிச்சயித்திருந்தார் தாவீது. எனவே நம்முடைய வாழ்க்கையில கூட இன்னைக்கு சந்திக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள் ஒரு பாரமா இருக்கலாம். கர்த்தர் மேல வச்சிருங்க, உங்களுக்கு நல்ல எதிர்காலங்களை அவர் அமைச்சு கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். ஆண்டவரே, கேட்ட வார்த்தையின்படி நாங்கள் பிரச்சனையான போராட்டமான சூழ்நிலையில எங்க கஷ்டங்கள் பாரங்களை எல்லாம் உங்க மேல வைத்து விட எங்களுக்கு ஒரு பலனை தாங்கப்பா. சில நேரங்கள்ல நாங்க செய்ய மறந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலை கர்த்தர் மாற்றி போடுவீராக. இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு நன்மையை செய்வீராக. இவங்களை சரீர ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. எதிர்கால நம்பிக்கையை கொடுப்பீராக. குடும்பத்தில் உள்ள அங்கனத்தர்களை பற்றி பாரப்படக்கூடாது ஆண்டவரே. இயேசு எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் சொல்லி உண்மையே சார்ந்திருக்க உதவி செய்யுங்க. தேவ கிருபை இந்த நாளில் ஆளுகை செய்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சுத்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் மூலமாய் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடுவீர்.